பிராணன், நம்மளுடைய மூச்சு காற்று. நம்மளுடைய மூச்சு காற்றை பத்தி இது வரைக்கும் யாரும் சொல்லி கொடுக்காத ஒரு ரகசியத்தை இப்ப நான் சொல்ல போறேங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. அதாவது பல பேரு பல விதமான ஒரு பிராணாயாமா பயிற்சியை பண்ணுவீங்க. நானே பல விதமான பிராணாயாமா பயிற்சி போட்டிருக்கேன். ஸோ இந்த நம்ம இந்த பிராணாயாமா பண்றோம். இந்த பிராணாயாமா பண்றதால நம்ம உடம்புல என்னென்ன நடக்குது, நம்ம உடம்புல என்னென்ன ஒரு அற்புதங்கள் நிகழுது, இது யாரும் நமக்கு கண்டுக்கிறது இல்லை. ஏதோ பிராணாயாமா பண்றோமா, அதுவும் சரியா பண்றதும் கிடையாது. ஸோ இதுக்குள்ள இருக்கிற உண்மையான ஒரு முழுமையான ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கினீங்கன்னா கண்டிப்பா இந்த பிராணாயாமா எதுக்காக பண்றோம், நம்ம உடம்புல இருக்கிற பிராண சக்தி எப்படி எல்லாம் செயல்படுது, இது அத்தனை விஷயமும் இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேங்க. முதல்ல நம்ம உடம்புல என்னென்ன காற்று இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம உடம்புல 10 விதமான காற்று இருக்கு. அதாவது பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், கூர்மன், நாகன், தேவதத்தன், கிருகரன், தனஞ்செழியன். இந்த 10 விதமான காற்று இருக்கு. நம்ம உடம்புல இருந்து உயிர் போன அப்புறம் இந்த 9 விதமான காற்று போனா கடைசியில நிக்கிறது தனஞ்செழியன். இந்த தனஞ்செழியன் வாயு தான் நம்ம உடம்ப வீங்கி வெடிக்க வைக்கிறது. மகான்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உயிர் இப்ப உயிர்ப்பிக்க வைக்கிறாங்க இல்ல, இந்த தனஞ்சயன் வாயு ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா 9 விதமான காற்று நம்ம உடம்புல வந்தோம்னா நம்மளுக்கு உயிர் வந்துடும். இப்போ இந்த பிராணாயாமா பண்றோம். இந்த பிராணாயாமா பலவித, இப்ப naadi suthi pranayama இருக்கு, கும்பகம் இருக்கு, தீர்க்கம் இருக்கு, இந்த மாதிரி பல விதமான பிராணாயாமா பயிற்சிகள் இருக்கு. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே திருமந்திரம். சோ இந்த மூச்சை யாரு உள்ளுக்குள்ள நிப்பாட்டி அடக்கி பொறுமையா விடுறாங்களோ, இந்த மூச்சானத எவன் வந்து இப்ப நார்மலா ஒரு மனிதனுக்கு 18ல இருந்து 24 முறை மூச்சு ஓடிட்டு இருக்கு. இத தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அப்படியே இப்ப நிமிஷத்துக்கு 4-5 முறை பண்ண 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 நம்ம உடம்பு பயங்கர ஒரு ஆற்றல் வாய்ந்தாயிடுங்க. நம்ம வந்து இந்த சோம்பேறித்தனம்லாம் வராது. நம்ம உடம்பு ரொம்ப அப்படியே ஒரு எனர்ஜியா இருக்கும், எப்பயுமே எனர்ஜியா இருக்கும். இதுதான் நம்ம உடம்புல ஃபர்ஸ்ட் நடக்குது. பிராணாயாமா பயிற்சி நம்ம பண்ண பண்ண முதல்ல நம்ம உடல் ரத்தம் சுத்தமாகுது, ரெண்டாவது நம்மளுடைய உடம்பு எனர்ஜி ஆகுது, மூணாவது விஷயம் இப்ப பிராணன். அவ பிராணன் என்ன பண்ணுதுன்னா அது பாட்டு பிராணன் வந்து அது உள்ள போறது வெளியே விடுறது, இதுதான் பிராணனுடைய வேலை. மூச்சு ஆட்டோமேட்டிக்கா இப்ப நம்ம கவனிக்காத போது எவ்வளவு நேரம் போகுது வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அது பாட்டுன்னு அதோட வேலை பண்ணுது. மூச்சை உள்ள இழுக்குது, வெளியே விடுது. சோ இதுதான் நடக்குது. இப்போ இந்த பிராண சக்தி நம்ம தினந்தோறும் ஒரு பிராணாயாமா பயிற்சி பண்றோம். தினந்தோறும் ஒரு நம்ம உடம்பு வந்து ஒரு ஆற்றல் மிக்கமா ஒரு எனர்ஜியா இருக்கு.
இந்த பிராணனை நமக்குள்ள தக்க வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அதிகமா பேசக்கூடாதுங்க. நமக்கு வர நெகட்டிவ் தாட் எல்லாம் அப்படியே உடனே செயல்படுத்தக்கூடாது. நம்ம ஒரே சிந்தனையில தான் இருக்கணும். அது இறை சிந்தனையில இருந்தாலும் சரி, நீங்க செய்யற வேலையில முழு கவனத்தோட செஞ்சாலும் சரி, தேவையில்லாத பேச்சை குறைச்சிக்கணும், தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடக்கூடாது, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருந்தா நிச்சயமா இந்த பிராணாயாமா பயிற்சி கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போயிட்டு நம்ம ஒரு யோகி நிலையில சீக்கிரமாயிடும். அதாவது நம்மளுடைய ஆத்மாவும் மனதும் எப்போ ஒன்று கூடுதோ அப்பதான் நம்ம ஒரு யோகி, அந்த யோக நிலைய அடைவோங்க. இந்த மூச்சு காற்றை எவ்வளோக்கு எவ்வளோ விரயம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ஆயுட்காலம் குறையுது. எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சை நமக்குள்ள தக்க வைக்கிறோமோ நம்மளுடைய ஆயுட்காலம் நீண்டுது. இந்த மூச்சு காற்றுல தான் எல்லாமே அடங்கி இருக்குங்க. எல்லாமே இந்த மூச்சு வந்து இப்ப நார்மலா நம்ம மூக்கின் வழியா ஓடிட்டு இருக்கு இந்த மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்றை நம்மளுடைய சுழுமுனை நாடி, நம்மளுடைய சுசுப்னா நாடி, இந்த சுசுப்னா நாடி வழியா திரும்பிடுச்சுன்னா நமக்கு ஒட்டுமொத்த ரகசியமும் நமக்கு புரிய வந்துடும். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சரு இது அத்தனையும் நமக்கு புரிய வந்துடும். ஏன்னா மூச்சு காற்றுல அவ்வளோ ஒரு ரகசியம் இருக்கு, மூச்சு காற்றுல அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு. தேவையில்லாம நம்ம கோவப்படுவோம், சண்டை போடுவோம். இப்போ ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்றோம், நல்ல விஷயம் பண்ணும் பொழுது நமக்கு வந்து உடம்பு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்ப இறைவனை பாடுறோம், இறைவனை பத்தி பேசுறோம், அப்ப நம்ம உடம்பு நம்ம வந்து மனமானது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதே ஒருத்தவங்க கூட சண்டை போடுறோம், இல்ல வேற ஏதாவது ஒரு செயல்ல ஈடுபட்டா ரொம்ப டயர்ட் ஆகுறோம். இதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய பிராணன் அந்த அளவுக்கு நம்மள வேலை செய்யுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரிதான் மூச்சு காற்றுன்னு வந்து மிகப்பெரிய ரகசியம். இப்போ நம்ம உடம்புல எத்தனை விதமான மூச்சு காற்று இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த பிராணனை எப்படியெல்லாம் நம்ம உடம்புல தக்க வச்சுக்கலாம்னு பார்த்துட்டோம். அதாவது தீய அதிகமா பேசக்கூடாது, தேவையில்லாத யோசனை, தவறான செயல்ல ஈடுபடக்கூடாது. இப்போ ஒரு அழகான ஒரு முறையான ஒரு பயிற்சி நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து போவோங்க. எடுத்த உடனே பெரிய நிலை அடையணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணாலே அது மிகப்பெரிய லெவல்ல நம்ம கொண்டு போய் விட்டுறோம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, காலையில எழுந்து கண்மூடி பிராணாயாமம்ல நீங்க நாடி சுத்தி ஏதாவது ஒரு பிராணாயாமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது அப்படியே தொடரலாம். இது வரைக்கும் நான் எந்த ஒரு விதமான பிராணாயாமா பயிற்சியும் நான் பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் உங்க கண் மூடி பொறுமையா மூச்சை உள்ள இழுத்து ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு 5 செகண்டோ 10 செகண்டோ உள்ள ஹோல்டு பண்ணி ஸ்லோவா வெளியே விடுங்க. இதை ரிப்பீட்டடா ஒரு 20 டைம்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணாலே நம்மளுடைய உடம்பு ரொம்ப ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு எனர்ஜியா உணர முடியுங்க. சத்தியமா உணர முடியும். ஏன்னா இதை பண்ண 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 உங்களையே நீங்க லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்ட வரும். உடல் வந்து சோம்பேறி ஆகாது, தேவையில்லாத நேரத்துல தூக்கம் வராது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் நடக்காது. ஸோ இந்த பிராண சக்திக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் இருக்கு. மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்தது நம்மளுடைய மூச்சு காற்று. நம்ம இந்த மூச்சு காற்றை கவனிக்கிறோமா? நம்ம பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் இந்த மூச்சு காற்று உள்ள போயிட்டு வெளியே வருது, இது உள்ள போதா வெளியே வருதா அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. இறைவனோட படைப்பு பாருங்க, எப்பேற்பட்ட படைப்பு. சோ இந்த மூச்சு காற்றை நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிறோம். நம்மளுடைய சித்தர்கள் மகான்கள்லாம் எவ்வளவு ஒரு அற்புதமா இந்த மூச்சினுடைய ரகசியம் புரிஞ்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணா இந்த மாதிரி ஒரு நிலையை அடையலாம், இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையெல்லாம் இருக்கு, நம்மளும் ஒரு இறைவனை அடைய முடியும். அதாவது தியானம், தவம், யோகம், இந்த மூணு விஷயம். இப்ப தியானம் நம்ம ரெகுலரா பண்ண பண்ண அது தவமா மாறும். தவத்துல நம்ம நாட்கள் மாதங்கள் இந்த மாதிரி இருக்க இருக்க சமாதி நிலைக்கு கொண்டு போவோம். இறைவன்னா யாருன்னு நம்ம உணர்ந்துடுவோம். இதுதான் இந்த மூச்சு காற்றை நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான். ஏற்றி இறக்கி இருகால் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. இந்த மூச்சு உள்ள போக போக நமக்கு மன ஓட்டம் கம்மி ஆயிடும். இந்த மூச்சை எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ள அப்படி தக்க வைக்கிறோமோ மனம் ஓட்டம் அங்க நிக்குது. இந்த மூச்சு நமக்கு தேவையில்லாம விரயம் ஆகாததான் நமக்கு என்ன அலைகளும் அதிகமா வருதுங்க. அதனால தினமும் பிராணாயாமா பயிற்சி பண்ணுவோம். தேவையில்லாம பேசக்கூடாது, அதிகமா பேசாதீங்க. ஸோ உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடாதீங்க. இறை சிந்தனையில இருங்க. உங்களுடைய நீங்க செய்யற வேலைய ஒரு போக்கஸோட பண்ணுங்க. பிராணாயாமா ரெகுலரா பண்ணுங்க. மார்னிங் ரெகுலரா ரொட்டீனா பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க அடுத்த நிலையை நோக்கி போவீங்க. நம்ம உடம்புல பல மாற்றங்கள் நடக்கிறத பாப்பீங்க. நம்ம கிட்ட எந்த ஒரு இந்த வியாதிகள் வராது. சுகர், பிபி இதெல்லாம் இருந்தாலும் அது கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கும். நம்ம கிட்ட எந்த ஒரு வியாதியும் நெருங்க முடியாது. இப்ப இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை பல மனிதர்களுக்கு நோய்கள் அதிகமா இருக்கு. என்னன்னா எனக்கு வந்து அந்த பிரச்சனை, இது எனக்கு டயபிட்டிஸ் தான் பழைய இந்த இந்தியால எத்தனையோ சதவீதம், கிட்டத்தட்ட 75-80% மக்களுக்கு இந்த டயபிட்டிஸால பாடுபடுறாங்க. இந்த மாதிரி நோய்கள் நெருங்காது. நம்ம உடம்ப நம்ம பாத்துக்கணுங்க. நம்ம உடம்ப நம்ம பாத்துக்கினாதான் இந்த ஆன்மீகத்திலையும் நம்ம பாக்குற விஷயங்கள், நம்ம பாக்குற எல்லாத்துலயும் ஒரு அந்த ரசிக்கிற தன்மை இருக்கும். நம்ம உடம்பு நமக்கு அதுக்கு நல்லா இருக்கும். நல்ல நம்ம உடம்புக்காக ஒரு மணி நேரம் வாழ்க்கையில தினமும் ஒதுக்குறதுல தவறே இல்லைங்க. அதனால தினமும் பிராணாயாமா பண்ணுங்க. இந்த பிராணன் அது பாட்டு இது மூச்சு உள்ள போயிட்டு வருது. இதை பண்ண பண்ண நம்ம உடல் ரத்தம் சுத்தமாகும், நம்ம மனநிலை சீராகும், தேவையில்லாத எண்ணங்கள் வராது. இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.